Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு kothavarangai masala தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இதோட ப்ரிப்பரேஷன் டைம் வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே ஓவரால் குக்கிங் முடிஞ்சிடும். தயிர் சாதம் வச்சு இந்த kothavarangai masala செய்து சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டான kothavarangai மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவு கொத்தவரங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வாங்கினா ஒரு நாலு பேர் வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லாம். இது கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஒரு பஞ்ச் ஆஃப் காய் எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காய் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அதோட காம்பு பகுதியெல்லாம் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி வச்சுட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாக ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. காயும் சீக்கிரமே நறுக்கிடலாம். அது மாதிரி இது மசாலாவுக்கு நறுக்கும்போது இந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்குங்க. வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். பொரியலுக்குனா தான் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணணும். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒன்று பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சிருக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தோடு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது காயோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த காயாக இருந்தாலும் ஒரு முறை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து ஃபுல்லாக வற்ற விடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி இருக்கணும். அதாவது கால்வாசி அளவு தண்ணி இருக்கணும். அதே நேரம் காய் வந்து முக்கால்வாசி அளவு வெந்திருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஓவராக குக் ஆகிறதுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கிட்ட திறந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும். காயும் முக்கால்வாசி அளவு வெந்திருக்கும். இந்த டைமில் இது கூட நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு மசாலா வந்து காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கால்வாசி அளவு கொத்தவரங்காய் மசாலாலேயே நல்லா வெந்து வரணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து காயில் நல்லா இறங்கி வரும். இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆக விடாமல் ஓரளவுக்கு செமி சாலிடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் தயிர் சாதத்து கூட சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கணும். மசாலா வந்து ஃபுல்லாக வற்ற விட்டிங்கன்னா காய் வந்து லைட்டாக கசப்பு தன்மையோடு ஆகிடும். அதனால் அந்த மாதிரி ஆகாமல் கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டான கொத்தவரங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய கொத்தவரங்காய் மசாலாவை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.